அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் பாண்டிச்சேரி இசைக்கலைஞர்கள் மற்றும் தொழில்நுட்ப வல்லுநர்கள் நலச்சங்கம் நடத்தும் மிக பிரம்மாண்டமான ஒரு இசை நிகழ்ச்சி நடத்துகிறோம். அது எதுக்கு நடத்துகிறோம்னா, எங்களுடைய சங்க துவக்க விழா. அதற்கு வந்து புதுவை முதல்வர் வந்து குத்துவிளக்கு ஏற்றி துவங்கி வைக்கிறாரு. அதில் மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, நம்ம மண்ணின் மைந்தர்கள் பாண்டிச்சேரி மண்ணிலேருந்து போய் சினி ஃபீல்டில் சினி சாங்ஸ் பிளேபேக் சிங்கராக இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து இதில் கலந்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜீ தமிழ், விஜய் டிவி, சன் டிவி இதெல்லாம் புகழ்பெற்ற நம்மை புதுச்சேரி மண்ணின் மைந்தர்கள் கலந்துக்கிறாங்க. இன்னொரு சிறப்பு என்னன்னா, புதுச்சேரி மண்ணின் மைந்தர்கள் இசை அமைக்கிறோம் பிளேயர்ஸ், ரிதம் பிளேயர்ஸ், பாடுறவங்க, கீபோர்ட் பிளேயர், கிட்டார் பிளேயர், இவங்க எல்லாமே சேர்ந்து இதை பிரம்மாண்டமான ஷோவை நடத்துகிறோம். இது எங்கன்னா பாண்டி மெரினால 1ஆம் தேதி 5:30 மணிக்கு சாயந்தரம் ஈவினிங் நடத்துகிறோம். புதுவை மக்கள் எல்லாம் சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை வெற்றி பெற செய்ய வருமாறு நான் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் பாண்டிச்சேரி இசைக்கலைஞர்கள் மற்றும் தொழில்நுட்ப வல்லுநர்கள் நலச்சங்கம் நடத்தும் மிக பிரம்மாண்டமான ஒரு இசை நிகழ்ச்சி நடத்துகிறோம். அது எதுக்கு நடத்துகிறோம்னா, எங்களுடைய சங்க துவக்க விழா. அதற்கு வந்து புதுவை முதல்வர் வந்து குத்துவிளக்கு ஏற்றி துவங்கி வைக்கிறாரு. அதில் மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, நம்ம மண்ணின் மைந்தர்கள் பாண்டிச்சேரி மண்ணிலேருந்து போய் சினி ஃபீல்டில் சினி சாங்ஸ் பிளேபேக் சிங்கராக இருக்காங்க. அவங்க எல்லாம் வந்து இதில் கலந்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜீ தமிழ், விஜய் டிவி, சன் டிவி இதெல்லாம் புகழ்பெற்ற நம்மை புதுச்சேரி மண்ணின் மைந்தர்கள் கலந்துக்கிறாங்க. இன்னொரு சிறப்பு என்னன்னா, புதுச்சேரி மண்ணின் மைந்தர்கள் இசை அமைக்கிறோம் பிளேயர்ஸ், ரிதம் பிளேயர்ஸ், பாடுறவங்க, கீபோர்ட் பிளேயர், கிட்டார் பிளேயர், இவங்க எல்லாமே சேர்ந்து இதை பிரம்மாண்டமான ஷோவை நடத்துகிறோம். இது எங்கன்னா பாண்டி மெரினால 1ஆம் தேதி 5:30 மணிக்கு சாயந்தரம் ஈவினிங் நடத்துகிறோம். புதுவை மக்கள் எல்லாம் சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை வெற்றி பெற செய்ய வருமாறு நான் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.